Sindhu Bhairavi சீரியலில் நாளைய எபிசோடில் என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு பக்கம் பைரவி ஆறுமுகம் தான் வந்து பார்த்தீங்கன்னா கத்தியால் குத்தி இருப்பான் அப்படின்னு நம்ப ஆரம்பிச்சிடுறாங்க. இப்போ சஞ்சய் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கெட்டவன் அப்படிங்கிறது பைரவிக்கு தெரியாது இல்லையா? ஏன்னா சஞ்சய் வந்து பைரவியோட ஃப்ரெண்டு அப்படிங்கிறதுனால தன்னோட ஃப்ரெண்டை தான் நம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த பக்கம் சஞ்சய் என்னடானா எல்லாரையும் பிளான் பண்ணி ஸ்டேஷனை விட்டு வெளியில் அனுப்பி மாறனை விட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆறுமுகத்தோட முகத்தை மூடி வந்து எல்லாருமே சேர்ந்து சரமாரியாக லாக்கப்பில் வச்சு அடிக்கிறாங்க. ஸோ கூட யாராச்சும் இருந்தா அப்படின்னா தடுத்துருவாங்க அப்படிங்கிறதுனால அவங்க வர்றதுக்குள்ளே போட்டு அடிச்சிடணும் அப்படின்னு பிளான் பண்ணி அடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ பைரவி இந்த நேரத்தில் போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஆறுமுகத்தை பார்க்க வந்தால் உண்மை என்ன அப்படிங்கிறது தெரிய வரும். ஸோ பிளான் பண்ணி தான் வந்து பார்த்திங்கன்னா ஆறுமுகத்தை இந்த கேஸில் மாட்ட வச்சுருக்கிறாங்க அப்படிங்கிறத கண்டுபிடிப்பாங்க. அதே டைமில் சிவா ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா சம்பத்தை பார்க்கறதுக்காக ஹாஸ்பிட்டலுக்கு போயிருக்கிறாங்க. ஏன்னா சிவா இருக்கிற ஹாஸ்பிட்டலில் தான் அந்த சம்பத்தை வந்து சேர்த்துருக்காங்களாட்டுக்கு. அதனால் அங்கே போய் வந்து பார்த்திங்கன்னா ட்ரீட்மெண்ட் பார்க்குற பேரில் விசாரித்தா உண்மை என்னன்னு தெரிய வரும் அப்படின்னு கிளம்பி போயிருக்கிறாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.